வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது நீதி வெண்பா என்ற நூலிலிருந்து அற்புதமான கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு 5 பாடல்களை தான் பார்க்க போகிறோம். பாடல்களையும் பாடலுக்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். நீதி வெண்பா என்ற இந்த நூலுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இருக்கக்கூடிய 4 வகையான பாக்களில் ஒன்றான வெண்பா என்ற பாவின் மூலம் நீதிகளை கூறி செல்வதால் இந்த நூலுக்கு நீதி வெண்பா என்று பெயர் வந்துள்ளது. ஆனால் இந்நூலை எழுதிய ஆசிரியர் இன்னார் என தெரியவில்லை. இனி பாடலுக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல்கள். முதல் பாடல், தீயோரை திருத்துதல் எளிதன்று. அதாவது தீயவர்களை திருத்துறது என்பது அவ்வளோ எளிமையான செயல் கிடையாது என்பதை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. இனி பாட்டுக்குள்ளே போகலாம். அவ்விய நெஞ்சத்து அறிவிலா துச்சனரை செவ்வியராக்கும் செயலுண்டோ, திவ்ய நற்கந்தம் பலவும் கலந்தாலும் உள்ளியது கந்தம் கெடுமோ கரை. அவ்விய நெஞ்சத்து, அவ்விய நெஞ்சம் என்பது பொறாமை கொண்ட மனசை உடையவர்கள். அறிவில்லாத துர்ச்சனர்கள்னால் அந்த அறிவில்லாத பொறாமை மனசோடு இருக்கக்கூடிய அந்த அறிவில்லாத துர்ச்சனர்னா கெட்டவங்க. அந்த கொடியவர்களை செவ்வியராக்கும் செயலுண்டா, அதாவது சிறந்தவர்களாக நல்லவர்களாக மாற்றக்கூடிய செயல் அப்படின்னு ஏதாவது இருக்கானா இல்லை. அதனால தான் செயல் உண்டோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி அவங்கள அவ்வளோ சீக்கிரம் நல்லவங்கள மாற்றுதல் என்பது இயலாத காரியம். அதுக்கு அழகாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. திவ்யனர் கந்தம் பலவும் கலந்தாலும், திவ்யனா சிறந்த, கந்தம்ன்றது நல்ல மணமிக்க பொடிகள், இந்த வாசனை பொடிகள் இருக்கு இல்லையா, அந்த பொடிகள் பல பல வகையான பொடிகள் இருந்தாலுமே உள்ளியது கந்தம் கெடுமோ கரை. உள்ளி அப்படின்றது பூண்டு சொல்கிறாங்க, உள்ளி பூண்டு அப்படின்னு. இந்த பூண்டை மணமிக்க பல பொடிகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 4 பூண்டு போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த மணத்தெல்லாம் தாண்டி பூண்டினுடைய மணம் தான் வந்து அதிகமாக தெரியும். அந்த மாதிரி எந்த பொருள் கூட சேர்த்து வச்சாலும் பூண்டினுடைய மணம் என்பது மாறாது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த தீயவர்களை திருத்த முடியாது என்பதை தான் அழகாக சொல்லியிருக்காங்க. உள்ளி பூண்டின் தீ நாற்றம் எந்த மணப்பொருளின் கலப்பாலும் நீங்காது, குறையவும் குறையாது. அதுபோல தீயவரை எவ்வழியில் திருத்தினாலும் திருந்தார் என்பதாகும். அதாவது பூண்டை எந்த மணமிக்க பொருள்களுக்கு நடுவில் வச்சாலும் அதனுடைய மனத்தை மாற்ற முடியாது, அது குறையவும் குறையாது. அதுபோல தான் ஒரு தீயவர்களை நீங்கள் எந்த வழியில் திருத்தணும்னு முயற்சி பண்ணாலுமே திருத்த முடியாது என்பதை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் பார்த்திங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டோட உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் சொன்ன ஒரு பாடல். தீயோர் என்பவர்கள் இருமலை போன்றவர்கள் என்று அழகாக ஒரு தலைப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த தீயவர்கள் இருமலை போன்றவர்கள். இருமல் என்பது எந்த அளவுக்கு நமக்கு துன்பத்தை கொடுக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அதை இங்கே ஏன் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, துண்ணும் இருமலும் துச்சனரும் ஒக்குமே மண்ணும் இனிமையான் மாறாகி பண்ணும் கடுவும் கடுந்தேர் கடுமொழியும் கண்டால் கடுக வசாகையால் என்பது பாடல். கொடியவர்கள் பார்த்திங்கன்னா வன் சொல்லுக்கு மட்டும்தான் அடங்குவாங்க, இன் சொல்லுக்கு அடங்க மாட்டாங்க. வன்சொல் என்பது அவர்களை கடுமையாக பேசுவதால் மட்டுமே அவங்கள அடக்க முடியும். அன்பாக பேசி இனிமையாக பேசி அவங்கள அடக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். இது உண்மைதான் இல்லையா? அன்போ அக்கறையாவோ அவங்ககிட்ட பேசும்போது அந்த கொடியவர்கள் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அதனால் அவங்க அடங்கவும் மாட்டாங்க. அதற்கு அழகாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. அந்த கொடிய இருமல் நோய் பார்த்திங்கன்னா மருந்துக்கு மட்டும்தான் அடங்கும், மற்றபடி சரியாகாது. அதே மாதிரி தீயவர்களும் கடுமையான சொல்லுக்கு மட்டும்தான் அடங்குவாங்க என்று அழகாக உவமையோடு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பார்த்திங்கன்னா வஞ்சகரின் முக்குணங்கள். வஞ்சகர்களுக்கு மூன்று குணங்கள் இருக்கான் பாருங்கள். என்னென்ன குணம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது நல்லவர்கள் போல தெரிவாங்க, ஆனாலும் அவர்களுக்குள்ளேயும் அந்த வஞ்சக குணம் இருக்கும் என்பதை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. இனி பாடல் பார்க்கலாம். செங்கமல போதலர்ந்த செவ்விய போலும் வதனம் தங்கு மொழி சந்தனம் போலும் பங்கியேறி கத்திரியை போலும் இளங்காரிகையே வஞ்சமனம் சூத்திரர்பால் மூன்று குணம் என்பது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கம், சில பேர் ரொம்ப அருமையாக இனிமையாக அன்பாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுகிறவங்களை கொண்டு ஏமாந்துடக்கூடாது என்று சொல்கிறாங்க. இதற்கு அழகான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது பயன்படுத்தாத போது பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்கோல் இருக்கு இல்லையா, அந்த கத்திரிக்கோல் பயன்படுத்தாத போது அடக்கமாக இருக்கிற மாதிரி காணப்படுமா. ஆனால் அதுக்கிட்ட ஒரு பொருள் வந்துச்சு அப்படின்னா அந்த பொருளை வெட்டி ரெண்டாக்கிடும். அது போல தான் வஞ்சகத்தை மனசுக்குள்ளே வச்சு அடக்கி இருக்கிறவங்க கிட்ட எப்பயுமே தீமை அப்படின்றது இருந்துக்கிட்டே, அதாவது தீய குணம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவங்க சமயம் வரும்போது அதை வெளிப்படுத்த தான் செய்வாங்க என்று ஒரு அழகான எடுத்துக்காட்டு கூட நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ வஞ்சக நெஞ்சம், முகத்தில் மலர்ச்சியும் மனசில் வஞ்சகத்தையும் வச்சுக்கிட்டு இனிமையாக பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஏமாந்துடக்கூடாது என்பதை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. நான்காவது பாடல், இதுக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா இழிந்தவன். அதாவது இதுவும் தீயவன் கெட்டவன் என்ற சொல் தான் இழிந்தவன் என்பது. ஆனால் சில பேர் சொன்ன சொல் மாற மாட்டாங்க, சொன்னபடியே நடந்துக்குவாங்க. அவங்க நம்ம எப்பயுமே நல்லவங்க என்று சொல்லுவோம். இவன் நல்லவன் என்ன சொல்கிறானோ சொன்ன சொல் மாறாமல் நடந்துப்பான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் சில பேர் இதுக்கு எதிர்மாறாக நடந்துப்பாங்க. சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். அப்படி இருக்கிறவன் அந்த நல்லவனை பார்த்து அவனை கெட்டவன் சொல்லுவான். அப்போ ஒரு கெட்டவன் நல்லவனை கெட்டவன் சொல்லும்போது அவன் எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப கெட்டவன், இழிந்தவன் என்ற பொருளில் தான் சொல்லியிருக்கு. நீசனே நீசன் நினையுங்கால் சொல் தவறும் நீசனே நீசன் அவனையே நீச புலையனாம் என்றுரைக்கும் புள்ளியனே மேலாம் புள்ளியனாம் என்றே புகழ் என்பது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, சொல் தவறாதவன் என்பவன் உயர்ந்தவன். அதாவது சொன்ன சொல்ல தவறாமல் நடந்து கொள்ளக்கூடியவன் இவன் உயர்ந்தவன். இது நமக்கே தெரியும். நமக்கு அவனை தான் நம்ம நல்லவன் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இதுக்கு எதிர்மாறா ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேர் வந்து சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி சொல் தவறுபவன் வந்து புலையனிலும் இழிந்தவன் அப்படின்னு சொல்லி, புலையன் என்பது இழிந்தவன் கெட்டவன் என்பது தான். அவன் வந்து சொல் தவறுபவன் இழிந்தவன். அடுத்ததா அந்த இழிந்தவன் வந்து நல்லவனை பார்த்து இழிந்தவன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் சொல் தவறாத அந்த புலையனை புலையன் என இழிந்துரைப்பவன் இழிந்தவனிலும் இழிந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கெட்டவனிலும் கெட்டவன் என்று குறிப்பிடுகிறார். இறுதியாக ஐந்தாவது பாடல். இந்த பாடலுடைய தலைப்பு நற்பொருளும் சேர்க்கையால் இழிவடையும். அதாவது எந்த பொருளாக இருந்தாலும், எவ்வளோ உயர்ந்த பொருளாலும் நல்ல பொருளாகவும் இருந்தாலும் அது எங்கே சேருதுன்றதை பொறுத்து தான் அதனுடைய பெருமையும் இழிவும் ஏற்படுது. அதை தான் இந்த அழகாக ஒரு எடுத்துக்காட்டோடு நமக்கு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரியும், கங்கை நீர். கங்கை என்பது ஒரு புனித நீர் சொல்லுவோம். எல்லாரும் தங்களுடைய பாவங்களை எல்லாம் போகணுன்னா போய் கங்கையில் குளிச்சுட்டு வந்தால் பாவம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு புனிதமான நீர் கங்கை நீர். இந்த கங்கை நீரும் யாருக்கிட்ட இருக்குன்றதை பொறுத்து தான் அதனுடைய மதிப்புன்றதை அழகாக ஒரு எடுத்துக்காட்டோடு நமக்கு சொல்லியிருக்காங்க. இனி பாடலுக்குள்ளே போகலாம்.
ஞானம் ஆசாரம் நயவார் இடைப்புகழும் ஏனை நால் வேதம் இருக்குநெறி தான்மொழியின் பாவ நிறை சண்டாளர் பாண்டத்து கங்கை நீர் மேவு நெறி என்றே விடு என்பது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு இழிந்தவன், இழிந்தவன்னா கெட்டவன், இந்த தீய குணம் உள்ளவர்கள், நல்ல பண்பு இல்லாதவங்க, சுயநலமாக இருக்கவங்க, பொறாமை குணம் கொண்டவர்கள் இப்படின்னு நம்ம ஏற்கனவே 4 பாடல்களில் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி குணம் கொண்ட அந்த இழிந்தவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய மட்கலத்தில், அதாவது ஒரு பானையில், மட்கலம் என்பது மண்ணாலான ஒரு பாத்திரம், மட்கலத்தில் கங்கை நீர் இருந்தது அப்படின்னா, அவங்க கையில் ஒரு பாத்திரத்தில் கங்கை நீர் இருக்குது அப்படின்னா அந்த நீர் வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. நல்ல குணம் இல்லாத ஒருத்தவங்ககிட்ட கங்கை நீர் இருந்தாலும் அது யாருமே மதிக்க மாட்டாங்க. அதே விரும்பத்தகாத குணம் உடையவர்கள், நல்ல குணமோ நல்ல பண்போ இப்படி யாராலையும் விரும்பப்படாத அந்த இழிந்தவர்கள்கிட்ட நல்ல அறிவும் ஒழுக்கமும் வேத நெறிகள் எல்லாமே இருந்தாலுமே யாருமே அதை மதிக்க மாட்டாங்க. அதாவது அந்த நபர்கிட்ட போயிட்டு அதை பற்றி கேட்குறதோ தெரிஞ்சுக்கிறதோ அவனை மதித்து அவங்கக்கிட்ட பேசுகிறதோ இந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்ககிட்ட அவ்வளோ அறிவும் ஒழுக்கமும் இருந்தாலுமே அவனை யாருமே மதிக்க மாட்டாங்க. எனவே பார்த்திங்கன்னா அறிவு, ஒழுக்கம், வேத நெறி இது எல்லாம் உயர்ந்ததாக இருந்தாலுமே அவை நல்லவர்கள்கிட்ட சேர்ந்தால் மட்டும்தான் பெருமையாக எல்லாராலும் மதிக்கப்படும், பேசப்படும். அதுவே இந்த ஒழுக்கம், வேத நெறி, அறிவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழோரை சார்ந்தால், கீழோர் என்பவர்கள் குணத்தால் பண்பால் கீழ்நிலையை உடையவர்கள் தான் கீழானவர்கள் என்பது. அறிவும் ஒழுக்கமும் வேத நெறியும் என்னதான் உயர்ந்ததாக இருந்தாலும் அது நல்லவர்களை சேர்ந்தால் மட்டும்தான் மற்றவர்களால் பெருமையாக நினைக்க முடியும், எல்லாரும் அதை மதிக்கவும் செய்வாங்க. அதே சமயம் இந்த பண்புகள் எல்லாம் கீழ்ப்பண்புகளை உடைய, அதாவது கீழோர்களை சேர்ந்தது என்றால் அது அவர்களால் எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால் அந்த அறிவு, ஒழுக்கம், வேதங்கள் எல்லாமே சிறுமை தான் எய்தும் என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். இது வரைக்கும் நம்ம பார்த்த 5 பாடல்கள்லையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான நீதியை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.